வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குண்டான முக்கிய அறிவிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஸோ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய ஆனுவல் பிளானர் இதுதாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு தேர்வுகள் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, நடத்தவே இல்லை அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஒம்பது தேர்வு வெளியிட்டிருக்காங்க, அதில் வந்து ஏழு தேர்வு. ஸோ இந்த ஏழு தேர்வை நடத்துறதுக்கு எதுக்கு பெண்டிங்கில் விடுறதுக்கு எதுக்கு ஆனுவல் பிளானர் அப்படின்ட்டு மக்களே நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. எங்களுக்கு ஆனுவல் பிளானர்லாம் வேண்டாம், நீங்கள் கரெக்டாக ஆனுவல் பிளானரில் கொடுத்த மாதிரி அந்த இயர் எண்டுக்குள்ளே முடிக்க மாட்டீங்க அப்படின்றதையும் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஏழு தேர்வில் ஒன்று TET நடந்தது, அப்புறம் விஓ அந்த ரெண்டு மட்டும் தான் நடத்துகிறாங்க ப்ராப்பராக, வேறு எதுவுமே ப்ராப்பராக நடக்கலை அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் நிலவரப்படி தற்சமயம் வந்து பார்த்தாங்கன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறது என்ன, ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான அந்த ஆனுவல் பிளானர் ஓகேங்களா. ஸோ இந்த ஆனுவல் பிளானரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும். விவோக்கு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலான வேக்கன்சிஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எஸ்ஜிடி டீச்சர்ஸை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாலிடெக்னிக் லெக்சரரே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து அப்படியே இருக்குங்க. ஏன்னா ரெக்யூர்மெண்ட்டில் அதில் லேப் அசிஸ்டண்ட் இருக்குது, அந்தந்த தனித்தனி கேட்டகரி எல்லாமே இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸ் டோட்டலாக மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க இந்த பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸு ஒரு பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட, இன்னும் கடந்த ஆண்டும் வைக்கல, இந்த ஆண்டும் வைக்கல. ஸோ ரெண்டு ஆண்டுக்கு உண்டான வேக்கன்சிஸை சேர்த்து தாங்க அவங்க வெளியிட போகிறாங்க இந்த ஆனுவல் பிளானரில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெட்டுடைய தேர்வு தேதிகளையும் விரைவில் நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே TRB ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு கருதப்படுதுங்க. என்ன சார் இப்படி வருடாந்திர அட்டவணையில் வெளியீட்டுலேயே ரொம்ப மெத்தனத்தோடு இருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ TET தேர்வு இன்னும் அறிவிப்பே வெளியிடப்படவில்லை. மறுபுறம் சிடெட் எனப்படும் மத்திய TET தேர்வு திட்டமிட்டபடி ஆண்டுக்கு ரெண்டு தடவை நடத்தணும் அப்படின்றதும் கிடையாது, எதுவுமே நடத்தலை. கடந்த ஆண்டு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த அரசு கலைக்கல்லூரியில் உதவி பேராசிரியர் இடைநிலை ஆசிரியர் தேர்வு நியமன தேர்வு, அரசு பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு, அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு, அரசு மேல்நிலைப் பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆகிய ஏழு தேர்வுகளும் இன்னும் எந்த அறிவிப்புமே வரல. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு தேர்வுக்கு உண்டான புதிய வேக்கன்சிஸை சென்ற ஆண்டு வேக்கன்சிஸும் இந்த ஆண்டு வேக்கன்சிஸும் கணக்கில் எடுத்து இந்த டைம் வந்து இரண்டு மடங்கு வேக்கன்சிஸாக உங்களுக்கு வரப்போகிறது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆனுவல் பிளானர் மூலிமா விரைவில் நமக்கு வெளிப்படுத்த இருக்காங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். ஆசிரியர் பெருமக்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தை TRB போர்டு வந்து வெளியிட போகிறாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.